இந்த உலகத்துல ஒரு சின்ன விஷயம் பெரிய மாற்றம் செய்யும்.
அவனுக்கு சாப்பாடும் இல்ல, நம்பிக்கையும் இல்ல.
வாழ்க்கை அவனை நசுக்கிட்டே இருந்தது.
அப்பதான் ஒரு நல்ல மனசு வந்தது. அவள் கொடுத்தது பணம் இல்ல, ஒரு சாப்பாடு.
ஆனா அது அவனுக்கு உயிர் மாட்டே.
அந்த நிமிஷத்துல நம்பிக்கை பிறந்தது.
அவ முயற்சி பண்ண ஆரம்பிச்சா.
நாட்கள் போச்சு, வாழ்க்கை மாறிச்சு. ஒரு நாள் அவனும் உதவி செய்தான். அந்த நேரம் ஒரு ஆபத்து கிராமத்தில வந்தது. மக்கள் ஐயோ ஐயோ என்று ஓடிவிட்டாங்க. அவன் திரும்பி கிராமத்துக்குள் வந்தான்.
அவன் சொல்லினான், நான் காத்திருப்பேன். முதல் மோதல் மண்ணை நடுங்கச் செய்தது.
அந்த மிருகம் அவனை கீழே தள்ளியது.
ஆனா அவன் எழுந்து நின்றா.
இந்த முறை முழு சக்தியோட முன்னேறினான்.
அந்த ஆபத்து பின்னே சென்று விழ ஆரம்பிச்சது.
அழிவு முடிந்தது. கிராமம் நிம்மதியானது.
மக்கள் பார்த்தாங்க, வலிமை புரிந்தாங்க.
அவன் அமைதியா நடந்தான். பயம் நீங்கியது.
கிராமம் மீண்டும் அமைதி திரும்பியது. மக்களுக்கு நம்பிக்கை வந்தது.
அவன் எதுவும் சொல்லல, அமைதியா இருந்தான்.
வெறுப்பு இல்ல, மரியாதை மட்டும்.
ஒரு நாள் அவன் மறுபடியும் வரலாம். அவன் நடந்து வந்த பாதை மக்களுக்கு ஊக்கம் கொடுத்தது. ஒவ்வொரு நல்ல விஷயமும் வாழ்க்கையையே மாற்றும். ஒரு வீரன் அமைதியோட வாழ்ந்தான்.
ஒரு நாள் அந்த வலிமை உங்களையும் காப்பாத்தும்.